அரசியலுக்கு எம்ஜிஆரையும் சினிமாவுக்கு விஜய் ரஜினிகாந்தையும் அவர் ஒரு முன்னுதான் வச்சுக்கிட்டார் கட்சியில கூட சிறுபான்மை அணி இல்லாத ஒரு தலைவர் மறந்துட கூடாது அவருடைய கட்சியில இன்னைக்கும் சிறுபான்மையான பிரிவுன்னு கிடையாது இந்தியாவில ஒரு கட்சியில சிறுபான்மை பிரிவு கிடையாது அவர் கட்சி மட்டும்தான் நான் மதத்தால் மக்களை பிரிக்க மாட்டேன் அப்ப நான் ஜாதிக்கு ஒரு பிரிவு வைக்கணும்ல தேவரணி முக்குளத்தர் அணி வன்னியர் நாடாரணி இப்படி பிரி அப்படி பிரிக்கிறமா இல்லை இல்லை அப்புறம் எதுக்கு நீங்கள் சிறுபான்மை அணி பெரும்பான்மை பிரிக்கிறீங்க அப்படின்னா பிரிக்க மாட்டேன் எல்லோரும் இந்தியர்கள் எல்லோரும் நாட்டு மக்கள் அது ரொம்ப முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டில் யாரும் அதற்கு முன்னாடி துணியாத விஷயம் இந்த தேசியத்தையும் திராவிடத்தையும் சேர்ந்து கொண்டு வந்தது நீ இந்த பக்கமாக அந்த பக்கமாக சொல்லுவாங்க அதில் வந்து திரு மூப்பனார் அவர்கள் தான் அதில் இருந்தார் அதாவது வளமான தமிழகம் வலிமையான பாரதம் ஆனால் அவர் ஒரு தேசிய கட்சி தலைவருங்கிறனால அது கூட இடுபடல அது வந்து அப்போ அப்படி தானே சொல்வார் ஆனால் ஒரு திராவிட சிந்தனையில் வந்து முழுக்க ஒரு திராவிடத்தில் கருணாநிதி தான் அவருடைய கல்யாணத்தை நடத்தி வச்சவர் அது அந்த மாதிரி அந்த மாதிரி மூப்பினாரும் அவருடைய கல்யாணத்தை நடத்தி வச்சவர் அவங்க எல்லாருமே ஸோ அந்த காம்போ வந்து ரொம்ப புறமாதம் மெயின்டன் பண்ணார் அவருடைய கட்சி பேர்லேயே எல்லாரும் வியந்தாங்க என்னென்ன அது என்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நம்ம வந்து ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரடிக்டரி நடித்த இடத்துல ஒன்றுக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரினு மாற்றினவர் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் அதில் வந்து ஒரு அவருடைய தேசிய பார்வை எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அவருடைய உடல் நலம் தான் ரொம்ப பெரிய பலவீனம் அது இருந்துச்சுன்னா நிறைய மிராக்கல்ஸ் மேஜிக்ஸ் நடந்துருக்கும் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கும் பொழுதே சினிமாலையும் சரி அரசியல்லயே சரி உள்ள வந்து ரெண்டு பேருக்குமே காம்படிட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நிக்கிறவர் சோ அரசியல்ல அது ஒருவேளை அதுவே சரியா அமையலையோ சினிமாவுக்கு அது ரொம்ப சரியா அமைஞ்சது உடல்நலம் தான் பெரிய பிரச்சனை சினிமாவுல வந்து அவருக்குன்னு ஒரு பாணி வச்சுக்கிட்டா அது உடல்நலம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சாத்தியப்படுத்தி கேட்டார் இவர்கள் ரெண்டு பேர் இருக்கும்போதே ஹிட்டு கொடுத்தார் நல்ல கருகருகருன்னு ஒரு தேகம் இவங்கள மாதிரி மொழி புலமையோ இவர்கள மாதிரி ஒரு வசிகரமோ இல்லாத சாதாரணமான தமிழ் முகம் அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த மொழியில போனாலும் அந்த ஒரு முகத்தை பார்க்கலாம் அப்படி போனோம் அவருக்கு வந்து ரஜினி மாதிரி ஸ்டைல் கிடையாது கமல் மாதிரி அழகு கிடையாது ரெண்டுமே இல்லாமல் ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார் நமக்கு என்ன வரும் என்ன வராது அவர் டான்ஸ் வராது அது அது அஜித் ஒரு பாணியை வந்து ஸ்டண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணு டயலாக்ல ஃபோக்கஸ் பண்ணு அப்புறம் பார்த்துட்டு தன்னுடைய படம் ஹிட் ஆகி ஓட ஆரம்பிச்சுங்கிற காலகட்டத்துக்கு பிறகு அவர் வந்து தேசப்பற்று கொண்ட படத்தை கொண்டுவார் அதுதான் ஒரு தலைவர் எப்படி எம்ஜிஆர் எப்படி வந்து ஒரு தலைவராக எமர்ஜ் ஆனாரோ அவர் வந்து திரு யு வி சிந்த அழகா சொல்றார் ஸோ தன்னுடைய பேர்லேயே காந்து வச்சுக்கிட்ட மாதிரி இந்த பக்கம் ஒன்று வச்சுட்டாரு அங்கே எம்ஜிஆருடைய பாணி ஸோ முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கான காம்போ வந்தனால அவருடைய ஷியூர் ஷாட் ஹிட் ஆயிடுச்சு அவர் வந்து மக்களையும் தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் சேர்த்து வழி நடத்திக்கிட்டே வந்தார் நம்ம இந்த பக்கம் வரணும் இந்த பக்கம் அவர் கொஞ்சம் கூட எந்த டயலாக்கும் கூச்சப்படல கொஞ்சம் கூட எந்த விஷயத்துக்கும் கூச்சப்படல அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்து காஷ்மீர் பிரச்சனையிலேருந்து பாகிஸ்தான் பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்குமான தீர்வை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு தலைவராக அவருடைய படங்கள்லேயே வச்சார் எம்ஜிஆர் மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணார் ஸோ அவர் பாலிசிஸ் வந்து படத்துக்குள்ளேயே கொண்டு வருது அதை திரு விஜயகாந்த் சக்ஸஸ்ஃபுல்லாக மக்கள் ஏற்றாங்க அவர் சொன்னா நம்புனாங்க அதான் ரொம்ப முக்கியமான ச அவர் வந்து ஒரு நேர்மையான தலைவர் தான் நம்புனாங்க அவர் வந்து ரொம்ப திரு நடிகர் சங்க தலைவர் திரு நாசு சொல்லியிருக்காரு முரட்டுத்தனமான நேர்மை அப்படின்னு என்ன அருமையான வார்த்தை எப்படிப்பட்ட காம்ப்ளிமெண்ட் ஒர்க் நேர்மைன்னா காம்ப்ரமைஸ் பண்ணாத நேர்மை அப்படித்தான் இதனால பயங்கரமான இழப்பு என்ன இழப்பு வந்தாலும் பரவாயில்லை நான் வந்து அந்த முரட்டத்தனமான நேர்மைங்கிறது ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட்ரி வேர்க் கூடவே பழகுனாமனுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அதுல வந்து ரொம்ப ஒரு அன் பிலீவபிள் தலைவர் அதில் வந்து கருப்பு எம்ஜிஆர்னு உண்மையில கருப்பு எம்ஜிஆர் மாதிரியே தான் இருந்தார் அங்கே சினிமாவில் அவருக்கு வயசும் வாய்ப்பும் இருந்தது அது முழுக்க அதை வந்து வெற்றி காட்டி காட்டி நான் தனின்னு காட்டி அதே நீங்கள் சொன்ன ரஜினிகாந்துக்கும் கமல்ஹாசனுக்குமே உள்ள நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்து அந்த நடிகர் சங்கத்துக்கு ஆக்டிவாக இருந்து அதை கடனை அடைச்சி அவர் வந்து ஒரு லீடர் அப்படிங்கிறத காட்டினார்